liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
senthilbalaji அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கிறது. ஒருவரை எந்தவித காரணமும் இதுவும் இல்லாமல் ரொம்ப நாள் சிறையில் வைக்க முடியாது, இந்த வழக்கு முடிய ஒரு வருடம் கூட ஆகலாம், அது வரைக்கும் சிறையில் வைக்க முடியாதுன்னு சொல்லி ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. முதல்வர் mkstalin அவர்களும் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதாவது அவருடைய தியாகம் பெரியது, அதை விட அவருடைய உறுதி ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டு அவரை ஜாமீனுடைய இதை வரவேற்றிருக்கிறாரு. senthilbalaji அவர்களுடைய ஜாமீனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
senthilbalaji கைது செய்யப்பட்ட நொடியிலிருந்து இப்போது அவர் விடுதலையாகிற இந்த நொடி வரை senthilbalaji விஷயத்தில் அமலாக்கத்துறை நடந்து கொண்டது அப்பட்டமான மனித உரிமை மீறல், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. இதில் வந்து ed முட்டு சந்தில் மாட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு நிற்கும், மிகப்பெரிய படு தோல்வியை ed சந்திக்கும்னு அந்த கைது செய்யப்பட்ட நொடியிலிருந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மளை எல்லாரும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்குது? அந்த கைது செய்யப்பட்ட விதமே பாருங்க. அவர் வந்து ஒரு எம்எல்ஏ, சட்டமன்ற சபாநாயகருக்கு தகவல் கிடையாது. அவர் ஒரு அமைச்சர், அரசுக்கு தகவல் கிடையாது அவருடைய கைது குறித்து. அவர் ஒரு குடிமகன், அவருடைய குடும்பத்தினருக்கு தகவல் சொல்லணும், தகவல் கிடையாது. கைது பண்ணி எங்கே கொண்டு போனாங்கன்னு தெரியாது. ஆட்கொணர்வு மனு போட்டு தான் அதுக்கப்புறம் கைது தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் அவருடைய உடல் நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்கணும்னு விரும்பினார். அங்கே எடுக்கக்கூடாது அப்படின்னு ed அப்ஜெக்ஷன் சொன்னாங்க. நீதிமன்றம் அதை ஏற்கலை. அதுக்கப்புறம் அவசர வழக்கா எடுக்கணும்னு உச்ச நீதிமன்றத்துக்கு அவசர அவசரமாக போனாங்க. நீதிமன்றம் அதை ஏற்கலை. இது நீதிமன்றம் இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலிருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ed வந்து எந்த அளவுக்கு அதில் வந்து சட்ட விரோதமாக செயல்பட்டது, சட்டப்படி தன்னுடைய உரிமையை ஒவ்வொன்றா எப்படி அதில் வந்து senthilbalaji நிலைநாட்டிட்டே வந்தாருங்கிறதுக்காக இந்த ரெக்கார்டை சொல்கிறேன் நான். அப்படி ஒவ்வொன்றிலையும் அப்புறம் மருத்துவர்கள், அந்த ரிப்போர்ட் கொடுத்த மருத்துவர்கள் அவங்க மேலே சந்தேகத்தை கிளப்புனாங்க, அந்த ரிப்போர்ட் மேலே சந்தேகத்தை கிளப்புனாங்க அவருடைய உடல்நிலை குறித்த ரிப்போர்ட்லேயே. அப்புறம் இல்லைங்க, அது ஒன்றிய அரசினுடைய இஎஸ்ஐ மருத்துவர்களே வந்து அது உண்மைன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நிரூபிக்கப்பட்ட பிறகு அம்பலமாச்சு ed. எத்தனை எத்தனை அப்புறம் வழக்கை இழுத்தடிச்சாங்க. பென்டிரைவ் வந்து மாற்றி வச்சாங்க. இவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட பென்டிரைவ் வேற, ed அங்கே காட்டின பென்டிரைவ் வேற, இப்படின்னு அந்த கேஸுடைய ஒவ்வொன்றையும் பார்த்தா ed வந்து எவ்வளவு மோசடித்தனம் அதில் செய்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்புறம் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கணும்னு bjp வந்து கோரிக்கை வச்சுது, ஒரு ட்ரெண்டை செட் பண்ணாங்க. ஆளுநர் அதுல அமைச்சரவையிலிருந்து அவரை நீக்கணும் அப்படின்னு சொன்னார். முதலமைச்சருடைய அதிகாரம், அவருடைய குற்றம் நிரூபிக்கப்படலை, அவர் தண்டிக்கப்படலை. தண்டிக்கப்பட்டாதான் ஒருவர் வந்து மக்கள் பிரதிநிதியாக தொடர முடியாது, பதவி இழக்கணுங்கிறது சட்டம். அப்ப சட்டம் ஒன்று இருக்கும்போது இவங்க எந்த சட்டத்தின் அடிப்படையில் இதை கேட்கறாங்கிற கேள்வி வந்துச்சு. சட்டத்துக்கு புறம்பா கேட்கறாங்க. முதலமைச்சர் பரிந்துரைத்தா யாரா இருந்தாலும் அவங்கள வந்து அமைச்சரவையில வந்து பதவியேற்பு செய்ய வேண்டிய கடமை ஆளுநருக்கு இருக்கு, அவர் செய்தாகணும் அதை. ஆனா அவர் வந்து senthilbalajiயை நீக்கு அப்படிங்கிறாரு. அப்புறம் அவரை நீக்கினார்.
நீக்கினாரு. சட்டப்படி தண்டிக்கப்படாத ஒருவரை எப்படி நீக்க முடியுங்கிற கேள்வி வந்தோடனே அந்த உத்தரவை பின்வாங்கினார். இப்படி வந்து இடியும் சரி ஆளுநரும் சரி தொடர்ந்து இந்த கேஸில் ஓராண்டுக்கு மேலே 471 நாட்களும் அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு இன்னைக்கு வந்து அதை நிரூபிக்கவும் முடியாம, அந்த கேஸையும் வேகமாக நடத்த முடியாம, ஆதாரங்கள் ஆவணங்கள் எதையும் சமர்ப்பிக்க முடியாம வாய்தா மேல வாய்தா வாங்கினது யார் இந்த கேஸ்ல? senthilbalaji வாய்தா வாங்கினாரா, ed வாய்தா வாங்குச்சா?
ed தான் 10 முறை வாதம்.
அப்போ எவ்வளவு பெரிய ஒரு அப்பட்டமான அத்துமீறல் இது. senthilbalaji பெரிய ஊழல் செய்து விட்டார், அவர் மிகப்பெரிய முறைகேடு செய்து விட்டார், ஏராளமான சாட்சிகள் இருக்கிறார்கள், ஆவணங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் கைது செய்திருக்கோம், நீதிமன்றத்தில் போட்டு உண்டு இல்லைன்னு பண்ண போறோம் அப்படின்னு வெளியே ஜம்பம் அடித்து கொண்டிருந்த, தம்பட்டம் அடித்து கொண்டிருந்த இந்த ஒன்றிய அரசு தரப்பு நீதிமன்றத்திலே அந்த வீரத்தை காட்டியிருக்கணும். நீதிமன்றத்தில் அந்த வீரத்தை நீங்க காட்டலையே, வாய்தா வாங்கிட்டுல ஓடுனீங்க. senthilbalaji வாய்தா வாங்கிட்டு ஓடலையே, அவர் வந்து இந்த கேஸை சீக்கிரமா முடிங்க, என்ன ஒத்துழைப்பு வேணாலும் நான் தர தயார்னு சொன்னாரு. அவர் வந்து வாக்கிங் போயிட்டு இருந்தவர் ed வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டு அவராக தான் வந்தார். இவங்க போய் அவரை ஏதோ துரத்தி பிடிக்கல, அவர் தப்பி ஓடல எங்கேயுமே. அவர் வந்தார், வீட்டுக்கு வந்தார். என்ன விசாரணையா? விசாரணை கேளுங்க, நான் பதில் சொல்றேன்னு சொன்னார். அவர் அப்போ விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு, உங்களை தேடி அவர் வந்தாரு, எல்லா வகையிலையும் ஒத்துழைக்க தயாரா இருந்தாரு. அப்புறம் அமைச்சரவையிலிருந்து கூட அவரா விலகினார், உங்களால நீக்க முடியல, நீங்க நீக்கியும் அது செல்லல. இப்படி இந்த கேஸ் பூரா இந்த வழக்கு முழுமைக்கும் பார்த்தால் ed மிகப்பெரிய அத்துமீறலை செய்து இன்னைக்கு மாட்டிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நீதிமன்றம் பாருங்க, எவ்வளோ நாளைக்கு இப்படியே சிறையில் வைக்க முடியும் அப்படின்னு கேட்டு விடுதலை பண்ணியிருக்கு. இதைத்தானே டே ஒன்ல இருந்து நாங்க கேட்டுட்டு இருக்கோம். முதல் நாள்ல இருந்து இந்த கேள்விதானே இருக்குது. எதற்கு கைது செய்தீர்கள்? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் கைது செய்தீர்கள்? கைது செய்து அவரை சிறைப்படுத்த வேண்டிய அளவுக்கு என்ன தேவை வந்துச்சு? 2014 அதிமுக ஆட்சி காலத்துல உள்ள வழக்கு, அதிமுக ஆட்சி காலத்துல உள்ள வழக்குல நீங்க வந்து ஒரு கீழமை நீதிமன்றம் முடித்து வைத்த ஒரு வழக்குல அதை போய் நோண்டி எடுத்து திரும்ப அதை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உள்நோக்கம் இருக்குன்னு பொருள். அப்போ அந்த உள்நோக்கத்தினுடைய வெளிப்பாடு, பழிவாங்கலினுடைய வெளிப்பாடுங்கிறது அப்பட்டமா தெரியுது. இல்ல இல்ல எங்கள்கிட்ட சாட்சி இருக்கு, ஆவணம் இருக்கு, நாங்க நிரூபிப்போம்னு சொன்னீங்க. இன்னைக்கு 471 நாள் ஆச்ச. இந்த 471 நாட்கள் சிறைவாசத்துக்கு இப்ப யார் பொறுப்பு? அவர் சந்தித்த இழப்புகளுக்கு யார் பொறுப்பு? அவர் சந்தித்த வலிகளுக்கு யார் பொறுப்பு? நீதிமன்றம் பொறுப்பேற்குமா? எதன் அடிப்படையில் ஒருத்தர் வந்து குற்றவாளின்னு தீர்ப்பு வழங்காமலேயே 471 நாட்கள் சிறையில் வச்சீங்க? அதுக்கு என்ன பதில்? ஒருவர் தண்டிக்கப்படாமல் ஒரு நாள் கூட சிறையில் இருப்பது அப்பட்டமான மனித உரிமை மீறல். அப்போ அவர் 471 நாட்கள் ஒரு அமைச்சராக இருந்தவர், அந்த அமைச்சரவையில் அவர் பணி செய்ய முடியாம ஆயிருக்குது. அவர் மக்கள் பிரதிநிதி, மக்கள் ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த மக்களுக்கு அவர் வந்து இந்த 15 மாதங்களும் பணி செய்ய முடியாம முடக்கப்பட்டிருக்காரு. சிறையில் வைக்க வேண்டிய அளவுக்கு என்ன நடந்துச்சு? அவர் சாட்சியங்களை கலைத்துருவார். இப்போ 15 மாசம் வந்து சாட்சியங்களை வந்து கலைக்கல, அப்ப இனி கலைச்சிருவாரா?
என்ன லாஜிக் இருக்கு? இப்ப எப்படி விட்டீங்க? அப்போ இந்த 15 மாசமா கலைக்கல, அப்ப நீ வெளியே வந்தா கலைப்பாரா? அப்ப நீங்க சொன்ன காரணம் இப்ப வெளியே வந்தாலும் தானே பொருந்தும். அப்ப எப்படி இப்ப ஜாமீன் கொடுத்தீங்க? அவர் பதவியில இருக்கிறார், அதனால வந்து அதிகாரத்தை பயன்படுத்துவார். இப்ப திரும்பி வந்து அமைச்சரா வர இப்ப பயன்படுத்த மாட்டாரா? என்ன சட்டம் இது? என்ன லாஜிக் இது? எந்த அடிப்படையில் நீதிமன்றம் வர 15 மாசம் சிறையில வச்சது? எவ்வளவு? அப்ப இதுல என்னன்னா, சட்டப்படி அவர் வைக்கப்படவில்லை, சட்டப்படி வைக்க முடியாது. சட்டப்படி வைக்க முடியாதுங்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து வைக்க முடியாம வேற வழியே இல்லாம ஜாமீன் கொடுத்து ஆளை வெளியே அனுப்புறாங்க. வேற வழி கிடையாது. அப்ப சட்டப்படி தோற்று போனது இந்த இடத்துல யாருன்னா ed தான், senthilbalaji அல்ல. அவர் ஜெயிச்சிட்டார்.
இல்லை, முதல்வர் அவர்களுடைய அந்த பதிவுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது அவருடைய உறுதியை நம்ம வந்து பாராட்டணும் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே senthilbalaji அவர்களுக்கு அமலாக்கத்துறை வந்து பாஜகவில் சேர சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்ததா நம்ம தகவல்லாம் கேட்டோம். முதல்வர் அவர்கள் சொல்றது இந்த காரணத்தை தான் அவர் சொல்றாரான்னு கூட சமூக வலைதளத்தில் பேசுகிறாங்கல்ல.
அதுதான் இப்போ அதுதான் சொல்ல வந்ததனுடைய தொடர்ச்சி தான். அப்போ 15 மாசம் அவரை ஜெயிலில் வச்சது என்பது, அவரை கைது செய்தது என்பது, அவரை இப்படி அலைக்கழித்தது என்பது, எல்லாருக்கும் ஜாமீன் கொடுத்தும் அவருக்கு ஜாமீன் கொடுக்காம அவரை வந்து உள்ள வச்சது என்பது, இவர் விஷயத்துல விசாரணை முடிந்தும் தீர்ப்பை ஒத்தி வச்சு அதுல ஒரு 1.5 மாசத்தை ஓட்டுனது என்பது, இதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய மன உறுதியை குலைப்பது என்பது மட்டும்தான் இவங்களுடைய திட்டமா இருந்திருக்கு. அவரை எப்படியாவது bjp பக்கம் இழுக்கிறது என்பது அவருடைய திட்டமா இருந்திருக்குது. யார் வெளியே வந்தாலும் நீ வெளியே வர முடியாது, பாத்துக்க, எங்களோட நீ சமரசம் பேசினால் மட்டும்தான் நீ வெளிவர முடியும் அப்படின்னு அவருக்கு ஒரு செக் பாயிண்ட் வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. முதல்ல கைது செய்து விடுவோம் என்று பயம் காட்டி அவரை பணிய வைக்கலான்னு பார்த்தாங்க. கைது செய்து சொத்துக்களை முடக்கி அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்து அவரை வந்து பணிய வைக்கலான்னு பார்த்தாங்க. அப்புறம் அமைச்சரவையிலிருந்து அவரை வெளியேற்றி அதன் மூலம் பணிய வைக்கலான்னு பார்த்தாங்க. ஒண்ணுமே இல்லாம ஆக்கி அவரை பணிய வைக்கலான்னு பார்த்தாங்க. ஜாமீன் தொடர்ந்து மறுத்து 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 பணிய வைக்கலான்னு பார்த்தாங்க. எல்லாருக்கும் ஜாமீன் கொடுத்து இவருக்கு மட்டும் கொடுக்காம பணிய வைக்கலான்னு பார்த்தாங்க. விசாரணை முடித்து தீர்ப்பை ஒத்தி வச்சு அதன் மூலம் ஜெயிலில் வச்சு நாட்களை கடத்தி பணிய வைக்கலான்னு பார்த்தாங்க. பணியல்ல அவர். இத்தனைக்கும் அவர் வந்து திராவிடர் கழகத்துல பட்டை தீட்டப்பட்டு பெரியார் பட்டறையில், கலைஞர் பட்டறையில், அண்ணா பட்டறையில் உருவாகி மிகப்பெரிய கொள்கைகளை தாங்கி வெளிப்பட்ட ஒரு திராவிட இயக்கத்தினுடைய ஒரு வாரிசு கிடையாது அவர். அவர் வந்து பல்வேறு அரசியல் கட்சிகளில் பயணிச்சு வந்திருக்கிறார். அவர் வந்து நேரடியான அரசியல்வாதி. அவர் திமுக இருந்திருக்காரு, மதிமுக போயிருக்காரு, அதிமுக போய் அமைச்சராக இருக்காரு, திரும்ப வந்து டிடிவி அணியில கொஞ்ச நாளா பயணிச்சாரு, அப்புறம் திமுக வந்திருக்காருன்னு அவருடைய பொலிட்டிக்கல் டிராவல் என்பது மாறி மாறி இருந்திருக்கு, பல கட்சிகள்ல இருந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒருவர் எளிதில் bjp-னுடைய அந்த மிரட்டலுக்கு, bjp-னுடைய வலை விரிப்புக்கு ஆளா இருக்கணும். ஆனா பல அரசியல் நிலைப்பாடுகளை எடுத்த senthilbalaji இந்த விஷயத்துல, bjp விஷயத்துல அவ்வளவு உறுதியா இருந்துட்டார். மிகப்பெரிய வியப்பு. இன்னைக்கு ஏன் முதலமைச்சர் இப்படி ஒரு அறிக்கை விட்டிருக்காருன்னா அதுக்கு ஆழமான பொருள் இருக்குது.
எளிதில் bjpயின் வலையில் சிக்கியிருக்க வேண்டிய ஒருவர் தான் senthilbalaji. ஆனா நீ சிறையில போட்டாலும் சரி, நீ என்ன பாடுபடுத்தினாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய பழிவாங்கு நடவடிக்கை செஞ்சாலும் சரி, bjpயோடு நான் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன், உன் கட்சிக்கு நான் வரமாட்டேன், உன்னை எதிர்த்து கொங்கு மண்டலத்தில் ஒரு வார்டு மெம்பர் கூட உன்னை ஆக்க முடியாமல் எப்படி வந்து நான் வந்து தடுத்தேனோ அது தொடரும், அதில் உறுதி காட்டுவேன்னு சொல்லி உறுதியாக நின்ட்டார். இந்த உறுதி தான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு எல்லாரையும் வியப்பாக பார்க்க வைத்திருக்கிறது. அவர் பக்கம் ஒரு மிகப்பெரிய பார்வையை திருப்பி இருக்கிறது. முதலமைச்சர் இந்த அறிக்கை விட்டதுக்கு பின்னணி இதுதான். இந்த உறுதி யாருமே எதிர்பார்க்கல. எவ்வளவு பெரிய சக்தியா இருந்தாலும் சமரசம் செஞ்சிருவாங்க.
இல்லை ஏன் senthilbalaji இவ்வளோ ஒரு முக்கியமாக முதல்வர் பார்க்குறாரு? ஏன்னா நீங்கள் சொன்னது போல் அவருடைய பதிவு அப்படி இருக்குது. அதையும் தாண்டி உதயநிதி அவர்களுடைய துணை முதல்வர் அந்த பதவி கூட senthilbalaji வருகைக்காக தள்ளி போடப்பட்டதுன்னு கூட சொல்கிறாங்கல்ல. அந்த அளவுக்கு senthilbalaji ஒரு முக்கியமான நபரா அப்படின்னு?
இல்லை, அதெல்லாம் அவருக்காக தள்ளி போட்டாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் senthilbalaji மிரட்டப்பட்டது, ed மூலம் பேரம் பேசப்பட்டது, அவரை பணிய வைக்க நடந்த முயற்சிகள், இதெல்லாம் அப்பட்டமாக வெளியே தெரிந்த உண்மைதான். அதுல வந்து மாற்றுக்கிறது இல்லை. senthilbalaji தரப்பை நீதிமன்றத்திலே போய் சொன்னாங்க, திமுக வழக்கறிஞர்களே சொன்னாங்க, அவர் மிரட்டப்படுகிறார், ed வந்து பேரம் பேசுது அவர்கிட்ட, bjpயில சேர சொல்லுது அப்படின்னு. ஆனா அவங்களால அதை செய்ய முடியல, தோற்று போயிட்டாங்க. அதுல வந்து senthilbalaji காட்டிய உறுதி வந்து உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். அது அரசியல்ல வந்து நம்ம ஏன் இவ்வளோ சிரமப்படணும், இப்போ அவங்க சொல்றதை கேட்டுக்கோ, பின்னாடி என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு சமரசத்துக்கு கூட அவர் வரலையே. அப்படியே அந்த ஒரு சமரசத்துக்கு கூட அவர் வரல. bjp எதிர்ப்புல உறுதியா இருந்துட்டார். தேர்தல் களத்துல திமுக தலைமை என்ன ஆணையிடுகிறதோ அதை ஏற்று bjpயை ஒண்ணுமில்லாம ஆக்கக்கூடிய வேலையை மிக சிறப்பாக செய்தார். அதுல எதுவும் விட்டு கொடுக்கல அவரு, அதுல காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல, களத்துல எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல, சிறைக்கு போன பிறகும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல, சட்டப்படி மட்டுமே இன்னைக்கு போராடி வெளியே வந்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி திமுகவுக்கும் சரி, senthilbalajiயினுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கும் சரி, இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுது. கொங்கு மண்டலத்துல bjp ஏற்கனவே இப்போ annamalaiயை வச்சு இவங்க ஆடின ஆட்டம், அதுக்கு பிறகு இப்போ நிர்மலா சீதாராமன் வந்து கொங்கு மண்டலத்துல பண்ண சேட்டைகள், அந்த கொங்கு மண்டலத்தினுடைய மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க தொழிலதிபர்களை எல்லாம் மன்னிப்பு கேட்க வச்சது, காலில் உள்ள வச்சது, அவங்கள கொச்சப்படுத்தினது, அதை வீடியோ எடுத்து வெளியிட்டதுன்னு கொங்கு மண்டலம் ஒரு கோவத்தில் இருக்குது. இப்போ senthilbalaji வேற இப்போ வந்திருக்காரு. உள்ள இருந்தே இவங்க கண்ணில் விரலை விட்டு ஆட்டினவர் இப்போ வெளியே வந்து என்ன செய்வாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் முன்னை விடவும் வீரியமாக களத்தில் செயல்படுவார் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்கு நாமும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடந்த பாஜக ஆட்சியில் முக்கிய தலைவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன், மணிஷ் சிசோடியா, senthilbalaji எல்லோருமே கைது செய்யப்பட்டு எல்லோருமே வெளியே வந்துட்டாங்க கிட்டத்தட்ட ஜாமீனில். மத்தியில் தேர்தல் முடிந்த பிறகு என்டிஏ தலைமையிலான ஒரு கூட்டாட்சி நடைபெறும் பொழுது அமலாக்கத்துறையால் அந்த கைது நடவடிக்கை அதிக அளவில் இல்லை, குறிப்பாக இல்லவே இல்லைன்னு கூட சொல்லலாம். தொடர்ச்சியாக ஜாமீன் கிடைப்பதும் சரி, இந்த கைது நடவடிக்கை குறைஞ்சிருக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் 2024 தேர்தலில் பாஜக பெரும்பான்மை பெறாமல் இந்த அளவுக்கு வந்து நிதிஷை நம்பியும் சந்திரபாபு நாயுடை நம்பியும் கூட்டணி கட்சிகளை நம்பியும் ஆட்சி நடத்த வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட உடனேயே நாம் இதைத்தான் சொன்னோம். பழைய ஆட்டம்லாம் ஆட முடியாது. ஈடியை வச்சுக்கிட்டு கண்டவன் வீட்டிலையும் போய் சோதனை பண்ணுறது, கண்ட இடத்துல வந்து நாய் நுழையிற மாதிரி நுழையிறது, இதெல்லாம் இனி செய்ய முடியாது அப்படின்னு நம்ம சொன்னோம். இல்லை இல்லை மோடியெல்லாம் மாற்ற முடியாது, அமித்ஷாவெல்லாம் மாற்ற முடியாது, அவங்க அப்படியே தான் வெளிப்படுவாங்கன்னாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் இந்த 100 நாட்களை தாண்டி இருக்கிற modi ஆட்சியினுடைய போக்கை பார்க்கும்போது அவங்க கைகள் கட்டப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரியுது. வக்ஃபு சட்ட மசோதாவை கொண்டு வந்தாங்க. இதுவரைக்கும் 10 ஆண்டுகளில் ஒரு மசோதாவை கூட அவர்கள் வந்து ஜாயின்ட் கமிட்டிக்கு அனுப்புனது கிடையாது. அந்த கோரிக்கை வரும், ஆனால் அந்த கோரிக்கையெல்லாம் அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை நிராகரிச்சுட்டு அவங்க செய்கிறத செய்வாங்க, அவசர சட்டமாக பாஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் ஜாயின்ட் கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் என்ன செய்ய போகிறாங்கங்கிறது ரெண்டாவது. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக இல்லாத ஒன்றை இந்த 100 நாட்களில் நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி இடஒதுக்கீட்டை பின்பற்றாமல் நேரடி நியமனம் செய்தார்கள். கூட்டணி கட்சிகளே எதிர்ப்பு, சிராக் பஸ்வான் எதிர்ப்பு, நிதிஷ்குமார் எதிர்ப்பு, எல்லாரும் எதிர்ப்பு, இந்தியா கூட்டணி கடும் எதிர்ப்பு. அந்த நடைமுறையை பின்வாங்கிட்டாங்க. பல விஷயங்களை பார்க்கிறோம். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து விவாதிப்பதற்கு, எதிர்கட்சிகளோடு பேசுவதற்கு பாஜக ஒரு குழுவை அமைச்சிருக்குது. ராஜ்நாத் சிங் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்காங்க. என்னைக்கு இந்த மாதிரிலாம் எதிர்கட்சிகளோடு அவங்க பேசுனாங்க? ஜனநாயக முறைப்படி அமர்ந்து பேசுனாங்களா என்னைக்காவது? அந்த குரலை என்னைக்காவது கேட்டிருக்காங்களா? இன்னைக்கு இதெல்லாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில தான் இந்த 100 நாட்கள்ல எந்த ஒரு தலைவரையும் ed கைது செய்யலை. எங்கேயும் போய் பெரிய சோதனை நடத்துறது, ஆச்சா பூச்சா இதெல்லாம் வந்து இன்னைக்கு இல்லை. ஏன்னா ஏற்கனவே கைது செய்ததுக்கே ed மாட்டிக்கிட்டு இருக்கு. மணிஷ் சிசோடியா கைது என்னாச்சு? அரவிந்த் கெஜ்ரிவால் கைது என்னாச்சு? ஆம் ஆத்மி எம்பி ஒருத்தர் கைது என்னாச்சு? கவிதா கைது என்னாச்சு? senthil balaji கைது என்னாச்சு? முக்கியமாக பாஜக கடந்த ஆட்சி காலத்தில் அவசர அவசரமாக இந்த தலைவர்களை பிடித்து சிறைப்படுத்தி அவங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை முடக்க முடிந்ததை தவிர, தற்காலிகமாக முடக்க முடிந்ததை தவிர யாருடைய கேஸ்லையும் எதையுமே ed ப்ரூவ் பண்ணல. ஈடியால கோர்ட்ல போய் கம்பீரமா நிக்க முடியல. வாய்தா வாங்கிட்டு ஓடிச்சை தவிர எந்த ஆதாரத்தையும் காட்ட முடியல. நீதிமன்றத்தால ஒரு கட்டத்துக்கு மேல அவங்கள சிறையில வைக்கிறதுக்கு முடியாது. சட்டத்துக்கு வந்து ஒரு ஒரு வரை இருக்குல்ல, ஒரு வரைமுறை இருக்குல்ல. நீதிமன்றம் எவ்வளவு நாளைக்கு அதை வந்து நியாயப்படுத்த முடியும்? நீதிமன்றத்தாலேயே நியாயப்படுத்த முடியாத இடத்துக்கு போயிருச்சு. அதுதான் இதுல விஷயம். அப்போ கைது செய்ததே தவறு. நீதிமன்றம் அன்றைக்கே இதை செஞ்சிருக்கணும். அவங்க கஸ்டடி கேட்கும்போது கொடுக்கறது காரணமே இல்லாம ed இழுத்த இழுப்புக்கெல்லாம் நீதிமன்றங்கள் போனதனுடைய விளைவு இன்னைக்கு நீதிமன்றங்களே வந்து எக்ஸ்போஸ் ஆகி நிற்குது. அப்ப இவ்வளவு நாளும் சிறையில வச்சது ஏன்? இன்னைக்கு நீங்க என்ன காரணத்தை சொல்லி அவரை வெளியே விடுறீங்களோ அதே காரணம் தானே டே ஒன்ல இருந்து அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதுக்கு என்ன பதில்? யார் பதில் சொல்லுவா? அப்போ ஒட்டுமொத்தமாக பாஜக பலவீனப்பட்டதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு யாராலையும் பாஜகவை காப்பாற்ற முடியல, ஈடியை காப்பாற்ற முடியல. தொடர்ந்து இந்த போக்கை இனி எஞ்சிய நாட்கள்ல நம்ம பார்க்க போறோம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு
நன்றி.